வணக்கம் அன்பர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து வாழ்க்கையில் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு அவதிப்பட்ட ராசிகளை குரு பகவான் கடைக்கொன் பார்வையால் அவர் வாழ்க்கையை மாற்ற போகிறார். இந்த நான்கு ராசிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடியிலிருந்து பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தார்கள். கும்பராசி, துலா ராசி, மிதுன ராசி, தனுசு ராசிக்காரர். இந்த ராசிக்காரர்கள் எதுக்கெடுத்தாலும் தொட்டதெல்லாம் தடங்கள். வாழ்க்கையில் விரக்தி நிலைக்கு போனவர்களும் இந்த நான்கு ராசிக்காரர்கள் தான். அப்ப இந்த நான்கு ராசிக்காரர்கள் எதிலையுமே தடங்களும் தாமதமும். ஒருவர் இன்டர்வியூ எழுதிக்கிருந்தால் வேலைக்காக அந்த இன்டர்வியூ வந்து சரியா எழுதாத சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும். மறதி ஏற்படுறது. விடிய விடிய படிச்சிருப்பார், ஆனா அன்னைக்கு காலையில எழுதும் போது படிச்சுட்டு தூங்கிடுவார். காலையில எந்திரிச்சு ஞாபகம் இல்லாம போயிடும். இப்படி இந்த வட்டவாச்சு கரெக்டா பாஸ் ஆயிரணும் அப்படின்னு போய் எக்ஸாம் எழுதினவர்களுக்கெல்லாம் தடை வந்திருக்கும். அதுபோக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கோயில் கோயிலா அலைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கும் இப்ப குழந்தை பிறக்கக்கூடிய தருணம் உருவாக போகுது. அப்ப தனுஷ் ராசி, துலா ராசி, கும்பராசி, மிதுன ராசி அற்புதமான காலகட்டம் இவர்களுக்கு. துலா ராசி மெகா யோகத்தை அடைய போறீங்க. நம்பர் ஒன் ராசி நீங்க தான் கலக்க போறீங்க எல்லா விஷயத்திலும். வாழ்க்கையில எதிரிகள் முன்னாடி கம்பீரமா வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. சில நேரங்கள் சோர்வும் தோல்வியும் வந்திருக்கும். இப்ப அதுல என்ன விடுபட்டு எல்லாத்திலும் ஜெயிக்க போறீங்க. இந்த குருவுடைய பார்வை எப்படின்னா, குரு தான் தனத்துக்கும் பணத்துக்கும் தங்கத்துக்கும் அதிபதி. அப்ப கிரகத்திலே மிகவும் சுபத்தன்மமும் அதிக அந்த குரு பார்வை பற்றால் கோடி நன்மைகள் என்று சொல்வார். அப்படி குரு பார்க்க ஒரு மனிதனுக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் சரி, எந்த விதமான தடைகள் இருந்தாலும் சரி, அனைத்தையும் போக்கி வாழ்க்கை வாழ்வில் வளத்தை தரக்கூடிய குரு பகவான் வருகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த துளாராசிக்கு அற்புதமான காலமான வரப்போறார். ஓடி ஒளிஞ்சவருக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். அப்ப என்ன செய்வாரு? எல்லாத்திலும் வெற்றி. தடை தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வெற்றி அடையும். புதுசா தொழில் ஆரம்பிக்கிறீங்க, நிச்சயமா ஆரம்பிங்க. எக்ஸாம் எழுதிக்கிறீங்க, இன்னும் பாஸ் ஆகல, இந்த தடவை பாஸ் ஆயிருவீங்க. குழந்தை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த தடவை குழந்தை உறுதியா. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள். வீடு கட்டணும்னு நினைச்சுக்கிருப்பீங்க, லோன் வராம இழுப்பறியா இருந்தது, இப்ப லோன் கிடைச்சிரும். இப்படி இழுப்பறியா இருந்ததெல்லாம் இப்ப தடைகள் மாறி உங்கள் வாழ்க்கையில் ஜெகஜோதியா மாற போற காலகட்டம். இப்ப இறைவனே உங்களுக்கு என்ன செஞ்சிட்டார், உங்க வீட்டுக்கு வந்துட்டார்.
நீங்க கதவை அடைச்சிருந்தா கூட கதவை கூரையை பிச்சுட்டு வந்து உங்க வீட்டுக்குள்ள உட்காந்துருவார். அந்த அளவுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவாக துளாராசிக்கு அற்புதமான காலகட்டம். திருமணம் முடியாதவர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நிச்சயமாக நடக்கும் திருமணம். தோஷங்களால் கோயில் குளமாக அலையப்பட்டவர்களுக்கு இப்ப தோஷம் கலைந்து புண்ணியவனாக மாறி நல்ல உங்களுக்கு எதிர்பார்த்த பெண்ணு அமையும் அன்பர்களே. அதன் மாதிரிதான் கும்பராசிக்கு. கும்பராசி சொல்லவே வேண்டியதில்லை. அவர் படாத துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை. வாழ்க்கையில் சிங்கத்தை போல் கர்ச்சிக்கும் குரலும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற தன்னம்பிக்கையுடன் கோபுரத்தின் உச்சத்தில் இருப்பது போல் தன்னுடைய வாழ்க்கை உயரத்தில் இருக்க வேண்டும் என்று, எதிரிகளுக்கு முன்னாடி சிம்ம சொப்பனமாக செயல்பட வேண்டும் என்று எண்ணியவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கனவாக தான் போயிருக்கும். இப்ப கனவை நினைவாக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதெல்லாம் முதலீடு போட்டு பங்கு சந்தை அபரிதமான லாபம் அடிக்கக்கூடிய தொழில தான் அந்த கும்பராசிக்காரர்கள் ஈடுபடுவார்கள். எது உடனே லாபம் கிடைக்கணும், உடனே அள்ளிடணும் அப்படின்ற செயல்ல ஈடுபடக்கூடியது லாட்ரி சீட்டு, சூதாட்டம், பந்தயம், அது மாதிரி ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில்கள், இந்த மாதிரி எந்த தொழில் செய்தாலும் தடங்களா இழுபறியா இருந்ததை பூரா அடிச்சு இந்த தடவை தூள் கலக்க போறீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏப்ரலுக்கு பின்னாடி அருமையான காலம். அப்ப ஏப்ரல்ல இருந்தே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. வீடு கட்டணுமா தாராளமா கட்டுங்க. திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக முடிந்துடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருடத்தில் குரு பகவானால் கிடைக்கும். உடல்நிலை சோர்வால் வியாதியால் ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வியாதியும் உங்க வாழ்க்கையில கொடுத்திருப்போம். அந்த வியாதி இப்ப மாத்திரை மருந்து சாப்பிட்டு குணமாகலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்ப குணமாக்கக்கூடிய ஆற்றலாக இந்த குரு பகவான் இருப்பார். அப்போ அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மிகவும் விசேஷமானது. உங்களுடைய லக்னத்தின் கும்ப லக்னமோ அல்லது கும்ப ராசியோ பிறந்தவர்களுக்கு அவர் ஒன்பதாம் இடம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப அந்த ஒன்பதாம் இடம் பார்வை விசேஷமான பார்வை. ஐந்து ஒன்பது குரு பகவானுடைய பார்வை பெற்றாலே போதும். இதற்கு மேல என்ன புண்ணியம் வேணும், பாக்கியம் வேணும்? அந்த குருவே உங்க வீட்டுக்கு வந்துட்டார். அப்படிப்பட்ட குருவருளும் இறையருளும் திருவருளும் கிட்ட பெற்றவர்கள் இந்த கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு அமோக யோகத்தை தரக்கூடிய இந்த குரு பகவான் உங்கள் வீட்டில் வந்து விடுவார். அப்ப குருவால் எல்லா நன்மையும் அபரிதமான நன்மைகள் நடக்க போகிறது. கேசுனால நிறைய அலைஞ்சிருப்பீங்க. கோர்ட் நாடு கேசுன்னு சொல்லி வாழ்க்கையை விரக்தி அடைந்தவர்களும் இப்ப இப்ப தீர்ப்பாயிரம் நாளை தீர்ப்பாயிரம் சொல்லி அலைந்தவர்களுக்கெல்லாம் இப்ப தீர்ப்பு தரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வருகிறார். அப்போ உங்கள் லக்னத்தை பார்ப்பதும் உங்கள் ராசியை பார்ப்பதும் கும்ப லக்னத்திற்கு ஒரு அதீதமான நன்மை. அவர் ஐந்தாம் இடத்திலிருந்து பார்ப்பது உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பார்ப்பது புண்ணியத்தையும் சேர்த்து உங்களுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டா கர்மாக்களை எல்லாம் மாற்றி புண்ணியவனாகவும் கோடான கோடிகள் புண்ணியஸ்தான கங்கை யமுனா நதி போன்ற புனித தீர்த்தங்களில் நீராடி சேற்ற புண்ணியங்கள் எவ்வளவோ அவ்வளவு புண்ணியத்தையும் ஒன்று சேர கொடுக்கக்கூடிய குரு பகவானாக உங்களுக்கு கும்பராசி கும்பலக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குரு வருவார். அப்ப ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது மிகச்சிறப்பு நன்மையை அடைய போறீர்கள். அதே மாதிரி மிதுன ராசி, மிதுன ராசிக்காரர்களும் சொல்லவே மேலே இல்லை. வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், வேலை சரியாக அமையாம ஓடிக்கிட்டே தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்க, இங்க போவீங்க அங்க போவீங்க, இது செட் ஆயிரும் அது செட் ஆயிரும் எல்லாம் செட் ஆயிரும், தொழில போட்டா முதலீடு முடங்கி போச்சு, இப்படி புலம்பி தள்ளுன ராசியிலும் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தாரர்கள் உண்டு. அப்ப இந்த மிதுன லக்கண மிதுனதாரர்களுக்கு குரு பகவான் லக்னத்திலே இருந்து ஞானத்தையும் அறிவையும் புகட்டி அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மிகவும் அற்புதமான பார்வை. ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை அற்புதமான பார்வை. இந்த ஐந்து ஏழு ஒன்பது வந்து ஒரு மனிதனை வாழ்க்கையில் உயரத்திற்கு கொண்டு போவதற்கான வாய்ப்பு உண்டு. குடிசையிலும் இருக்கவனை கோபுரத்தின் உச்சத்தில் கொண்டு போய் உட்கார்ந்து அழகு பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்துட்டார். அப்புறம் கோபுரத்தின் உச்சியில எப்படி கலசத்துக்கு புனித நீர் ஊற்றும் போது எல்லா பேரும் ஒன்று சேரு சேர்ந்து புனித நீர் ஊற்றி வாழ்த்துவார்களோ, இறைவனை கும்பிடுவார்களோ, அது மாதிரி இப்ப மிதுன ராசிக்காரர்கள் மிதுன லக்கணத்திற்கு அந்த ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது. அப்ப வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை பட்டவர்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபட போறீர்கள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி எப்பொழுதுமே குறிபார்த்து அடிக்கக்கூடிய ராசி, நிதானமான ராசி. அவசரமும் உண்டு நிதானமும் உண்டு. எந்த இடத்தில் எப்படி செயல்பட்டால் ஒருவனை அடித்து வெல்ல முடியுமோ அந்த கம்பீர குடலுக்கு சொந்தக்காரர் இந்த தனுசு ராசி, தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் தன்னுடைய உழைப்பின் மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டவர்கள். சில நேரம் உழைப்பை வெறுத்து எவ்வளவு உழைச்சாலும் மிச்சம் மீதி இல்லை, நஷ்டம்தான் ஏற்படுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு போராட்டத்தை சந்திச்சீர்கள். இப்போ குரு வந்து ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு வந்திருப்பது மிகவும் அமோக யோகத்தை ஏற்படுத்த போறார். தடை தாமதங்களை மாற்றி பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபட்டு வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தை நீ யார் யார் உங்களுக்கு துன்ப துயரத்தை கொடுத்தார்களோ அவர்களை இப்ப நீங்க பார்க்க வேண்டிய அமைப்பு உண்டாகும். உங்களுக்கு யோகம் என்பது பலவித வழியில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும், தொழில் சரியா இல்லாம இருக்கிறவங்களுக்கு இப்ப தொழில் அமையும். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதிக்கிட்டே இருக்கோம் சாமி, இன்னும் கிடைக்கலன்னு சொன்னா நிச்சயமாக கவர்மெண்ட் எக்ஸாம். குழந்தை இல்லா தம்பதியருக்கு நிச்சயமாக இந்த வருடம் குழந்தை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வீடு மனை கட்ட வேண்டும், வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று லக்ஸுரியான பொருள் ஆசைப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்ப ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இந்த மெகா யோகம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசி, துலா ராசி, கும்பராசி, தனுசு ராசிக்காரர்கள் அமோகம் அடைந்து வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பத்தை விடுபட்டு வெற்றி வாகை மட்டுமே உங்களுக்கு சூடக்கூடிய அமைப்பு உருவாகும். அன்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆன்லைன் ஜோதிடம் பார்க்க வேண்டிய விரும்புபவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.